வணக்கம். வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் விஜய் அவர்கள் நடிக்கக்கூடிய கோட் GOAT படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இப்போ வெளியாயிருக்கு. விசில் போடு அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் ஓ போடு அப்படிங்கிற பாட்டு வெளிவந்து தமிழகத்தையே ஓ போட வச்சுச்சு. இப்போ விசில் போடு வந்து எல்லாரையும் விசில் போட வச்சிருக்கா. பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது விசில் போடு மேலே. ஏன்னா கோட் திரைப்படத்தினுடைய ஃபஸ்ட்டு பாட்டு இதுதான் அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே யுவன் சங்கர் ராஜா அவர்கள் விஜய் அவர்களுக்காக இசையமைக்கக்கூடிய ஒரு பாட்டு அப்படிங்கிறப்போ இன்னும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா வெங்கட் பிரபு, அஜித், யுவன் சங்கர் ராஜா இந்த காம்போ இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. இது மறுபடியும் சேரப்போது. ஆனால் அஜித் அவர்களுக்கு பதிலாக விஜய் அப்படிங்கிறப்போ எப்படி ஒரு அம்பானி பரம்பரை ஒரு மங்காத்தா லெவலுக்கு எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இந்த பாட்டு இல்லை அப்படிங்கிறத இப்போ விஜய் அவர்களுடைய ரசிகர்களே சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பாட்டுக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைக்கிறாரு, அமைச்சிருக்காரு. ஆனால் அவர் தான் இசையமைச்ச பாட்டா அது அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த பாட்டு இசை வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. விஜய் அவர்கள் பாடியிருக்கார். அவர் எப்போவுமே நல்லா பாடக்கூடியவருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் தன்னுடைய பங்களிப்பை மிக சிறப்பாக செஞ்சிருக்காருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுலேயும் இந்த பாட்டில் நம்ம எல்லாமே ரொம்ப ரசித்த விஷயம் என்னென்னா, விஜய், பிரபுதேவா, பிரசாந்த் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஸ்டெப் ஒன்று போட்டிருப்பாங்க, ஒரு பிட்டு. அது பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். 3 பேருமே நல்லா எனர்ஜெட்டிக்காக ஆடிருக்காங்க. அதில் பிரபுதேவா அவர்கள் அவங்க 2 பேரையும் விட கொஞ்சம் கூடுதலாக ஸ்கோர் பண்ண மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா அவருடைய காஸ்டியூமும் அப்படி தான் இருக்குது. அவர் டான்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து அவர் வந்து இவங்க 2 பேரையும், விஜய் அவர்களையுமே கூட பிரபுதேவா அவர்களுடைய நடனம் வந்து ஓவர் ஷேடோ பண்ண மாதிரி தான் நமக்கு பார்க்கும்போது தெரியுது. இந்த பாட்டை மதன் கார்கி அவர்கள் வந்து எழுதியிருக்கார். பொதுவாகவே மதன் கார்கி அவர்களுடைய பாடல்கள் வந்து ரொம்ப அற்புதமான வரிகள். ஏன்னா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய மகன்கிறப்போ சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அவருடைய பொட்டன்ஷியலுக்கு ஏற்ற வரிகளாக அவர் எழுதியிருக்காரா அப்படின்னா நிச்சயமாக இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிறையா பேர் பார்த்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஏதோ ஒரு கார்ட்டூனுக்கு எழுதுகிற மாதிரி ஒரு பாட்டை எழுதியிருக்காரு, வரிகள் லிரிக்ஸே சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் அதை வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வரிகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா. இதை வந்து ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் எப்படி பாடுறாருன்னா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமான்னு தான் பாடுறாரு. ஆனால் கூட இருக்கிற ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ என்ன பாடுனா திரும்பி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஷாம்பெயினை திறக்கட்டுமான்னு தான் சொன்னேன், என் காதில் வந்து கேம்பெயின்னு கேட்டுச்சேன்னு அவர் சொல்கிறாரு. போதையில் அப்படி தான் கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, அவர் போதையில் இருக்கிறாருன்னு அவருக்கு அப்படி கேட்குது. இப்போ நம்ம எல்லாருமே போதையிலையா இருக்கோம்? கேம்பெயின் தான் பாடுறாரு அவர். அது என்னென்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாங்க, அதுக்கு பொருந்துற மாதிரி எழுதணும், படத்தில் வரக்கூடிய அந்த பாட்டுக்கு பொருத்துற மாதிரி எழுதணும். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பார்ட்டி, கேம்பெயின் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் எடுத்துக்கிட்டு வார்த்தையில் விளையாடிருக்காங்க.
அரசியலுக்கும் பொருந்துற மாதிரி எழுதி அந்த படத்தில் வரக்கூடியவங்க கொண்டாடக்கூடிய பார்ட்டி, இவர் ஆரம்பிக்கக்கூடிய பார்ட்டி, அரசியல் பார்ட்டி, இது ரெண்டுக்கும் பொருந்துற மாதிரி எழுதுறாங்களாமா. அப்படி வந்து ஒரு வார்த்தை ஜாலம் பண்ணதுனால தான் அப்படி சொல்லியிருக்காரு. ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமான்னு. சரி, மைக்குன்னா பார்ட்டியில் எங்கே போகிறது மைக்குக்கு அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பாட்டில் எடுத்து இந்த ஒயின் பாட்டிலை வந்து அதே மைக் மாதிரி பிடிச்சி வந்து பாடுற மாதிரி இப்படி வந்து ஒரு செட்டப்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டில் நிறையா காட்சிப்படுத்துறதுலையும் சரி எழுதுறதுலையும் சரி. இடி இடிச்சா ஏன் வாய்ஸு தான், வெடி வெடிச்சா ஏன் பாய்ஸு தான், குடி மக்காதான் நம் கூட்டணி, சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, என் நண்பி என் நண்பா விசில் போடு அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு விஜய் அவர்கள். மதன் கார்கி வந்து எழுதியிருக்காரு. அதாவது கடைசி வரைக்கும் நம்ம பார்ட்டி தான் நீ, அது மாதிரி விசில் போடு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்முடைய தொண்டர்கள் நம்மளுடைய கட்சியில் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுமாதிரி இந்த படத்தில் வரக்கூடியவங்க கொண்டாடக்கூடிய இந்த பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரியும் இந்த வரிகளை வந்து போட்டிருக்காரு. அதில் நண்பி நண்பான்னு சொல்லி இந்த வரிகள் கொண்டு வந்தது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் மேடையில் பேசும்போதே நண்பா என்ன நண்பா என்ன நண்பி அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த ரெஃபரன்ஸை ஒரு பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ரசிகர்களுக்கு விரும்புகிற மாதிரி கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குது. GOATக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்காக விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, நண்பி நண்பா விசில் போடு என்னோடு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இதில் டிராகன் வேட்டை இது மாதிரியான வார்த்தைகள் வந்து ரொம்ப கொஞ்சம் கேலிக்குரியதாக இருக்குது. இப்போ நிறையா பேர் சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, எதுக்கு இந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பாட்டோடைய டெம்போவோட கேட்கும்போது நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, அதெல்லாம் பெரிய குறையா. கொண்டாடத்தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த? மனுஷன் பிறந்திருக்கிறது மகிழ்ச்சிக்கு தான், அதை ஏன் மறந்துட்ட நீ? மற்ற கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கத்தானே கண் திறந்த. நம்ம கண் திறந்து பார்க்கறதுங்கிறது நமக்காக மட்டும் கிடையாது, மற்றவர்களுடைய கண்களில் மகிழ்ச்சியை பார்க்கறதுக்காகவும் தான் நமக்கு வந்து கண்ணை வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு இந்த இடத்துல. எதிரி ஹார்ட்டை நீ ஸ்டீல் பண்ணிக்கோ, ஓ மேல என் கோபம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ, உன் லைஃபை அப்பப்ப டீல் பண்ணிக்கோ, அந்த வானம் தேயாது இந்த பூமி மாயாது, லாஸ்ட் சொட்டு உள்ளவரை நம்ம பார்ட்டி ஓயாது. இதுல லாஸ்ட் சொட்டு உள்ளவரங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அந்த சரக்கு பாட்டில் இருக்கிற லாஸ்ட் சொட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம பார்ட்டி தொடரும். அதுமாரி நம்ம உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நம்மளோட வெற்றிக்காக நம்ம அரசியலில் வந்து உழைத்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சேர்த்து இந்த ரெண்டு விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காரு. தண்ணி இல்லா ஊருக்குள்ள குயிலுங்க பாட்டெல்லாம் கேட்பதில்லை. எந்த தண்ணியும் எந்த தண்ணியோட ஒப்பிட்டு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. தண்ணி இல்லாத ஊருக்குள்ள குயிலுங்க பாட்டெல்லாம் கேட்கறது இல்லையா. மைக்கேல் ஜாக்சன்னா மூன் வாக்கு, மேர்லன் பிராண்டோன்னா டான் வாக்கு, மாற்றம் வேணும்னா கோ வாக்கு, உன் பார்ட்டிக்கு தான் எங்க வாக்கு அப்படின்னு சொல்லி இவ்வளவு சிறப்பாக வந்து கரெக்டாக ரெண்டுக்கும் பொருந்த மாதிரி வரிகளை கொண்டு வந்திருக்காங்க.
உன் பார்ட்டிக்கு தான் நம்ம வாக்கு அப்படின்னா அப்புறம் என்ன சரக்கு பார்ட்டியை கொண்டாடுறவங்களுக்கு வாக்கு கொடுப்பாங்களா? அப்படி அர்த்தம். இதில் வந்து ரெண்டு அர்த்தம் கொண்டு வரதுக்கு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரே அர்த்தம் தான் அதில். விஜய் அவர்கள் தொடங்க போகிற கட்சிக்கு தான் எங்களுடைய வாக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கோரஸ் எல்லாரும் சேர்ந்து சொல்கிற மாதிரி உன் பார்ட்டிக்கு தான் எங்கள் வாக்கு அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டாங்க. உண்மையாகவே விஜய் அவர்கள் ரொம்ப திறம்பட சொல்லியிருக்காரு போல இருக்கு. நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி வரிகள்லாம் போட்டு கொண்டு வந்துருங்க, கரெக்டாக பொருந்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தான் இப்படி ஒரு பாட்டையே எழுதியிருக்காங்க. இதுக்காகவே தான், அந்த படத்துக்காகவே இந்த பாட்டு இவங்க எழுதலை, விஜய் அவர்களுடைய கட்சிக்காக அதுக்காகவே இப்படி ஒரு வரிகளை போட்டு வந்து எழுதப்பட்ட ஒரு பாட்டு, உருவாகிருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய மைனஸாக என்ன ஆயிருது அப்படின்னா, பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தொடங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது இருக்கணும். கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெறும் நடிகராக இருக்கிறப்ப நம்ம என்ன வேணால் பாட்டு பாடிக்கலாம், எழுதிக்கலாம். ஆனால் கட்சின்னு ஒன்று அறிவிச்சு இப்படி ஒரு பேரையும் சொல்லி அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சதுக்கு அப்புறம் பார்ட்டி, சரக்கு, பாட்டிலு, ஷாம்பெயினு, போதை, இது மாதிரியான விஷயங்களை போட்டு அது அரசியல் கட்சிக்கும் பொருந்துற மாதிரி ஒரு வரிகளை வந்து எழுதுறதுங்கிறது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகா, ஒரு அரசியல் கட்சி துவங்கி அரசியலுக்குள்ளே வரக்கூடிய ஒருத்தருக்கு வந்து அழகாது, ஏற்புடையது தானா இது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு இருக்குது. ஆனால் கேட்டால் அவங்க வந்து படத்தில் கேரக்டருக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உன் பார்ட்டிக்கு தான் எங்கள் வாக்கு இப்படிங்கிறது எல்லாமே கூட கேரக்டருக்காக எழுதப்பட்டது தானா? இல்லை இல்லை, விஜய் அவர்களுடைய அரசியலுக்காக ரியல் லைஃபுக்காக எழுதப்பட்ட வரிகள் தானே இதெல்லாம். அப்படிங்கிறப்போ அதுக்கு கொஞ்சம் பொறுப்புணர்வோடு செயல்பட்டு இவங்க வேறு மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது வந்து இன்னும் அதிகமான விமர்சனங்களை தான் வந்து கொண்டு வந்து வைக்கும் விஜய் அவர்கள் மேலே. அதே மாதிரி ஒரு அரசியலுக்கு வர்றவர் இப்படி பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வந்து முன்வைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சோசியல் மீடியாவில் சொல்கிற அளவுக்கு இந்த பாட்டு அவ்வளோ மோசமும் கிடையாதுங்கிறதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இந்த பாட்டு மோசம்னு சொல்கிற அளவுக்கு இதுக்கு முன்னாடி சமீபத்தில் வந்த விஜய் அவர்களுடைய பாட்டெலாம் என்ன காவியமாக வந்துருச்சா? இல்லை இல்லை. நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம்னு ஒரு பாட்டு வந்துச்சு, சிம்டாங்காரன்னு ஒரு பாட்டு வந்துச்சு, எல்லாமே இந்த ரேஞ்சு தானே. அப்போ அதோடலாம் கம்பேர் பண்ணுறப்போ இதுவும் ரொம்ப மோசம்லாம் கிடையாது. அதெல்லாம் கேட்டு பழகுன நமக்கு இதுவும் கேட்க கேட்க பழகிறோம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதுவும் ஹெட்ஃபோனை போட்டு நம்ம அந்த பாட்டை கேட்டோம்னா திரும்ப திரும்ப கேட்கும்போது நமக்கே ஒரு வைப் ஏற்படுது, மாற்றுக்கிறது இல்லை. நிச்சயமாக திரையரங்கத்தில் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே என்ன ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய பாட்டு வந்து எப்போதுமே பெரும்பாலும் ஹிட் ஆயிரும். நீங்கள் வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய படத்துக்கு இருக்கிற சிறப்பு, பாட்டு ஆரம்பத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. ஆனால் போக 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 அந்த பாட்டு ஹிட் ஆயிரும் அப்படியும், அது வந்து ஒரு ப்ளஸ். அதே மாதிரி தான் இந்த பாட்டும் இப்போ ஆரம்பத்தில் இவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணாலுமே கூட போக போக அந்த பாட்டு வந்து ஹிட் ஆயிரும். திரையரங்கத்தில் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்ட பாடலாக அந்த பாட்டு இருக்கும். அதனால் வந்து இந்த விமர்சனங்கள்லாம் போக போக அப்படியே தவிடுபொடி ஆயிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. மொத்தத்தில் இந்த பாட்டு கேட்குறதுக்கு ஒரு டீசெண்டான பாட்டு. முதலே நம்ம சொன்ன மாதிரி இன்னும் வேறு மாதிரி பிளான் பண்ணி கொண்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் பாட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. டைம் மிஷினில் போய் மாற்ற முடியும், அதனால் முடியாது. அதனால் இதையே கேட்டுக்கிட்டு நம்ம வைப் பண்ணிகிட்டு இருக்கோம். விஜயோட ரசிகர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் கருத்து எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விமர்சனங்கிறது இதுதான், நமக்கு தோணுனதை வெளிப்படையாக சொல்லியாச்சு.
உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன ஃபீட்பேக் அதை கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.